ஐயா வணக்கம் ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு சொல்லி நமக்குள்ளே மனிதர்களாகவே எல்லாருமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆக்சுவலாக இது கடந்த காலமே இல்லை, நிகழ்காலமும் எதுவுமே இல்லை, எதிர்காலம் எதுவுமே இல்லை, எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணது தான். நம்ம கண்ணுக்கு எல்லாமே ஸ்தூலத்தில் தான் தெரியுது. ஆனால் சூட்சத்தில் பார்த்தோம்னா ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, நம்மளுக்கு இதுதான் நடக்கும்ன்றது கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு உதாரணத்துக்காக ஒருத்தர் சொன்னாங்க. இப்போ ஜெர்மனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு கேமரா எடுத்து ஒரு ரோஜா மொட்டு பூ எடுக்கிற ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஒரு மொட்டை தான் தெரியுது. அது இருக்கிற உலகத்தில் சிறந்த ஒரு கேமராவில் எடுக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ரோஜாவாக தெரியுது. எடுத்து பார்க்குறாரு மொட்டை இருக்குது, ஆனால் கேமராவில் ரோஜாவாக வருது. இதை வச்சு கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. இதை பற்றி எதாவது நீங்கள் தகவல் சொல்ல முடியுமா?
இல்லை, எதுக்காக அந்த உதாரணத்தை சொல்கிறீங்கன்னு தெரியலையே.
இப்போ கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்லி நம்மளே ஒரு கோடு வரைமுறை போட்டுக்கிறோம். இது வந்து கடந்த காலம், இது நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ ஆக்சுவலாக எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி தான் சொல்கிறாங்க.
இல்லை, இப்போ நமக்கு வந்து நிகழ்காலம் மட்டும்தானே இருக்குது. நம்ம என்ன ஃபேஸ் பண்ணுறோமோ அது மட்டும்தான் இருக்குது. மற்றதெல்லாம் கற்பனையில் தானே இருக்குது. கடந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சு, அங்கே இல்லவே இல்லை. ஆனால் கற்பனையில நமக்கு கடந்த காலத்தை பற்றி நினச்சிட்டு இருக்கோம். எதிர்காலமும் கூட கற்பனையில் தான் இருக்குது. யதார்த்தமாக இருக்கிறது நிகழ்காலம் மட்டும்தானே, மற்றதெல்லாம் கற்பனை தானே. இல்லை, நிகழ்காலத்தில் என்னங்கிறது தான் நம்ம இது பண்ணணும். அந்த நிகழ்காலத்துக்கு உதவியாக கடந்த காலம் எதிர்காலத்தெல்லாம் ஒரு இதுக்கு நம்ம கற்பனையை வந்து இதுக்கு நிகழ்காலத்துக்கு உதவிகரமாக வச்சுக்கிட்டா போதும், நம்ம வாழ்க்கைக்கு உதவியாக வச்சுக்கிட்டா போதும்.
அது சூட்சத்தில் இருந்தோம்னா இதுதான் நடக்குன்றது தெரிஞ்சோம்னா நிறைய சித்தர்கள்லாம் வந்து ஏற்கனவே நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால அவங்க சூட்சத்தில் இருந்தனால சில விஷயங்களுக்கு அது கடந்து போயிட்டே இருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படி இருக்க முடியல, சாதாரண மனுஷனாக நம்மளால் இருக்க முடியல.
இல்லை, அதாவது சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலம் நாளைக்கு என்ன நடக்குங்கிறது முன்னோட்டியே தெரியறதுனால சிலவங்களுக்கு அது ஒன்று. இப்போ நம்ம இன்றைக்கி உங்களுக்கு என்ன தோணுன்னு சொன்னால் நாளைக்கு நடக்கிறது தெரில, நாளை மறுநாள் நடக்கிறது என்னெல்லாம் தெரிலன்னு சொல்லி நமக்கு ஏதோ அது தெரிஞ்சுக்கிட்டோன்னா ஒரு பெரிய கிரேட் இது மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதே மாதிரி தான் ஒருத்தர் அமெரிக்காவில், நம்ம இந்தியர் தான், அமெரிக்காவில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்றைக்கே தெரியணும் இட்டு முயற்சி பண்ணுறாரு. 15, 18 வருஷமாக நல்லா முயற்சி பண்ணி அந்த சக்தி அவருக்கு கிடைச்சிட்டுது. நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்றைக்கே தெரியும் அவருக்கு. அப்போ அவருடைய பிரதர் இங்கே சென்னையில் தான் இருக்கிறார். அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு. இப்போ நான் இப்படி ஒரு 18 வருஷம் முயற்சி பண்ணி அந்த சக்தியை அடைஞ்சிட்டேன். ஆனால் என்னன்னு சொன்னால் மாட்ட தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா நாளைக்கு நடக்கிற நல்லதாக இருந்தால் பரவாயில்ல, நாளைக்கு நடக்கிறது நல்லதாக இருந்தால் இன்றைக்கே மகிழ்ச்சியாக இருக்கலாம். நாளைக்கு நடக்கிற மோசமானது இப்பவுமே தருது. அப்போ அதை கண்டு வருத்தப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு, நிம்மதியாகவே இல்லைன்னு சொல்கிறாரு. அதனால அது நம்ம ப்ளஸ்ஸாகவும் இருக்கும் மைனஸாகவும் இருக்கும். அதெல்லாம் தேவையில்லை.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறது ஓகே. இப்போ சுவாமி விவேகானந்தருக்கு நான் நாளைக்கு நான் இறக்க போகிறேன்றது முன்னாடியே அவர் தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து அவர் ஒரு 100 இளைஞரை கையில் கொடுங்க, நான் சிறப்பான ஒரு உலகத்தை நான் கொண்டு வரேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்து 39 வயசுல இறந்துட்டார். ஆக்சுவலாக நாளைக்கு என்ன இறக்க போகிறேன்றது அவங்க ஒரு சீடர்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் இருக்க மாட்டேன், உயிரோடு இருக்க மாட்டேன். அவர் சராசரி ஒரு மனதன் மாதிரி இல்லாமல் ஒரு அந்த அளவுக்கு சக்தியோடு இருந்து அவர் சாதாரணமாக அதை கடந்து போயிட்டார். அது நம்மளால் முடிய மாட்டேங்குது. அதெல்லாம் சொல்கிறேன்.
இல்லை, அந்த மாதிரி சக்தியை நமக்கு வேண்டாம்னு சொல்கிறேன்.
அந்த நம்ம ஒரு சராசரியாக இருக்கக்கூடிய சக்தியே போதும், நம்ம ஒரு ஆவரேஜாக இருக்கக்கூடிய சக்தியே போதும். ஒரு மிஸ்டிக்கலாக ரொம்ப பிரம்மாண்டமான சக்தியெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரு சராசரி மனிதனாக இருக்கக்கூடிய சக்தியே போதும். சொல்லப்போனாங்கன்னா நம்ம குழந்தையாக இருக்கிறது தான் இருக்கிறதுலே கிரேட்டஸ்ட்டு. அது நம்முடைய இயற்கையான நிலையே அதுதான். அந்த குழந்தையாக இருக்கிறது எப்படிங்கிறத நம்ம நாளைக்கு கற்றுக்கிட போகிறோம். இந்த குழந்தையாக இருக்கிறது நம்ம பிறப்புரிமை, அதில் இருந்தாலே போதும். மற்றபடி ஏதோ செயலுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் அறிவு இருந்தால் போதும். மற்றபடி நாம் நல்லா மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அறிவு தேவையில்லை. நம்ம அறிவு எல்லாமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணி நம்மளை குழப்பிக்கிட்டதுக்கு தான் அறிவெல்லாம் இருக்குது. அப்போ அறிவை வந்து வளர்த்துக்கிட்ட மாதிரி அறிவை கீழே போடுறதுக்கும் கற்றுக்கிடணும். அதுதான் நம்ம நாளைக்கு அதை பார்க்க போகிறோம்.
நன்றிங்க ஐயா.